வல்லக்கோட்டை முருகன் கோவில் காஞ்சிபுரம் மாவட்டம் வல்லக்கோட்டை என்ற இடத்தில் வல்லக்கோட்டை முருகன் திருக்கோவில் அமைந்துள்ளது. அருணகிரிநாதர் இயற்றிய பாடல்களில் வல்லக்கோட்டையை கோட்டை நகர், கோட்டையாம்பட்டி, கோடை எனும் பட்டி மற்றும் கோட்டை என்றெல்லாம் கூறியுள்ளார். அருணகிரிநாதர் இந்த ஆலயத்தை பற்றி பல பெயர்களில் எழுதியிருந்தாலும் அந்த ஆலயத்தை வல்லக்கோட்டை என்றே தற்போது அழைக்கின்றார்கள். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வல்லக்கோட்டைக்கு அருகில் உள்ள திருப்பட்டியில் ஒரு முருகன் ஆலயம் வல்லம் என்ற பெயரில் இருந்தது. அதனால்தான் அந்த பெயரையும் சேர்த்தே பண்டைய கால மக்கள் வல்லம் என்ற இருந்த இடத்தில் உள்ள கோட்டை என்பதை மருவி வல்லக்கோட்டை என அழைத்தார்கள். எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்திருந்த அருணகிரிநாதரின் காலத்திற்கும் முன்பே அந்த ஆலயத்தின் பெருமையை அருணகிரிநாதர் தான் இயற்றிய ஏழு பாடல்கள் மூலம் கூறியுள்ளார். ஆலயத்தில் உள்ள சிற்பங்களில் முக்கியமாக நிற்கும் நிலையில் வடிவமைக்கப்பட்டு உள்ள வள்ளி மற்றும் தெய்வானை சிலைகள் பல்லவ நாட்டு கலைவண்ணத்தை எடுத்துக்காட்டும் வகையில் அமைந்துள்ளது. சிவன் மற்றும் விஷ்ணுவிற்கு பல்லவர்கள் பல இடங்களிலும் ஆலயங்களை எழுப்பியுள்ளார்கள். ஆராய்ச்சியில் கிடைத்த ஆவணங்கள் மூலம் கோட்டை நகரில் உள்ள வல்லம் ஆலயமும் அவற்றில் ஒன்று என தெரிகின்றது. பல்லவர்களின் சிற்பக்கலை எப்படி இருந்தது என்றால், அவர்கள் எழுப்பிய ஆலயங்கள் அனைத்துமே பாறைகளை குடைந்து அதிலிருந்த பாறைகளின் மீதே சிற்பங்கள் செதுக்கப்பட்டு உள்ளன. மேலும் அவற்றை செதுக்குவதற்கு கற்களையோ ஜல்லிகளையோ அல்லது மற்ற எந்தவிதமான உலோகங்களையோ அவர்கள் பயன்படுத்தவில்லை. இலான்சி ராஜ்யத்தின் மன்னனான பகிரதன் என்பவனே அந்த ஆலயத்தை நிர்மாணித்து உள்ளார். ஆனால் அந்த மன்னன் ஆண்ட காலம் எது என்பது தெரியவில்லை. அவர்தான் கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த பகிரதனா என்பதும் தெரியவில்லை. இலான்சி என்பது மிக சிறிய ராஜ்யம். அப்படியென்றால் அத்தனை தொலைவிலிருந்து அவர் ஏன் இங்கு வந்து பல்லவர்கள் ஆண்ட பூமியில் ஆலயத்தை நிர்மாணித்து இருக்க வேண்டும்? அதற்கு ஸ்தல புராணத்தில் விடை உள்ளது. பகிரதன் மிகவும் கர்வம் பிடித்தவன். ரிஷி முனிவர்களை மதித்தது இல்லை. ஒருமுறை நாரதர் அவனிடம் வந்தபோது அவரை உட்கார சொல்லாமல் தன் முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டானாம். அதனால் நாரத முனிவர் வருத்தமடைந்தார். அப்போது எதிர் திசையில் இருந்த கோரன் எனும் அசுரன் பெரும் படையுடன் வந்து கொண்டிருந்தான். நாரதரை கண்ட அவன் எந்த விதமான கர்வமும் இன்றி அவர் அருகில் சென்று அவரை வணங்கினான். ஆகவே அவன் மூலமே பகிரதனுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என நாரதர் எண்ணினார்.
கோரனிடம் நாரதர் அந்த பெரும் படையுடன் அவன் எங்கு செல்கிறான் என கேட்க, அவனும் தான் ஒரு அஸ்வமேத யாகம் செய்ய உள்ளதினால் அதற்கு படையுடன் செல்வதாக கூற, அதை கேட்ட நாரதர் அவனை இலான்சி நாட்டு மன்னன் மீது படையெடுத்து அவனை வென்ற பின் மற்ற நூறு மன்னர்களையும் வென்று அஸ்வதமே யாகத்தை நடத்துமாறு கூற, அவன் நாட்டை பிடித்து கொள்ள பகிரதனும் நாட்டை விட்டு தப்பிச் சென்று என்ன செய்வது என புரியாமல் அங்கும் இங்கும் அலைந்தான். ஒரு நாள் வழியில் அவன் நாரத முனியை கண்டான். ஓடோடி சென்று அவர் கால்களில் விழுந்து தான் செய்த அவமரியாதைக்கு மன்னிப்பு கோரி அவரை தனக்கு உதவுமாறு வேண்டினான். அப்போது அவனது கர்வமும் ஆணவமும் முற்றிலும் அழிந்து போயிருந்தது. ஆகவே அவன் மீது கருணை கொண்ட நாரதரும் அவனிடம் துர்வாச முனிவரை சந்தித்து அவரிடம் அதற்கு வழி கேட்குமாறு கூறி அனுப்பினார். அவனும் தயங்காமல் அங்கிருந்து கிளம்பிச் சென்று துர்வாச முனிவரிடம் தான் இழந்த வீடுகளையும் நாட்டையும் திரும்பி பெற தனக்கு உதவுமாறு கூற, அவரோ அவன் இழந்துவிட்ட ராஜ்யத்தை மீண்டும் திரும்ப பெற வேண்டும் எனில் அப்படியே தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட திசை வழியே சென்று கொண்டு இருந்தால் ஒரு இடத்தில் முருகன் தனது இரண்டு மனைவிகளுடன் ஒரு பட்டரி மரத்தின் கீழ் வாசம் செய்வதை காண முடியும் என்றும், அங்கு சென்று வெள்ளிக்கிழமைகளில் விரதம் இருந்து அவரை வழிபட்டால் விடிவு காலம் பிறக்கும் என்றார். பகிரதனும் அவர் கூறியபடியே அங்கும் இங்கும் சுற்றிய பின் கோட்டை நகரை அடைந்தார். துர்வாச முனிவர் கூறிய அனைத்து அடையாளங்களும் அங்கு இருந்தன. ஆகவே அவன் முனிவர் கூறியபடியே அங்கு தவம் இருந்து முருகனின் அருளினால் தான் இழந்த அனைத்தையுமே சில காலங்களில் திரும்ப பெற்றான். அதனால் மனம் மகிழ்ந்து அவன் அந்த இடத்தில் முருகனுக்கு ஆலயம் ஒன்றை அமைத்தான். அந்த கட்டத்தில்தான் திருப்போரூரிலிருந்து திருத்தணிக்கு சென்று கொண்டிருந்த அருணகிரிநாதர் முருகனின் இருப்பிடமான பட்டரி மரம் இருந்த இடத்தை அடைந்தார். அதன் அருகில் இருந்த குளத்தின் அருகில் இருந்த இன்னொரு மரத்தின் அடியில் சென்று உறங்கியவர், என்னை மறந்துவிட்டாயா அருணகிரி என்ற குரல் கேட்டு எழுந்தார். அந்த குரல் மூன்று முறை ஒலித்தது. எழுந்தவர் குரல் கொடுத்தவரை தேடினார். அருகில் யாருமே தென்படவில்லை. அப்போது அவர் பட்டரி மரத்தின் அடியில் அமர்ந்து இருந்த முருகனை கண்டு ஆனந்த கூத்தாடி அவர் மீது ஏழு பாடல்களை திருப்புகழ் என்ற பெயரில் பாடினார். வல்லக்கோட்டை ஆலயத்தை கோட ஆண்டவர் ஆலயம் என்று அழைத்தார்கள். அந்த ஆலயத்தில் உள்ள முருகனின் சிலைக்கு ஈடாக தமிழ்நாட்டில் வேறு எங்குமே ஒரு சிலை கிடையாது. கடந்த பத்து ஆண்டுகளாக அந்த ஆலயம் புகழ்பெற்று விளங்குகிறது. அங்குள்ள இரண்டு மீட்டர் உயரமுள்ள முருகனின் சிலையை கண்டு மக்கள் பரவசம் அடைகிறார்கள்.
தமிழ் புத்தாண்டு, கிருத்திகை, சஷ்டி போன்ற தினங்களில் விசேஷ பூஜை நடைபெறுகின்றது. அறுபடை வீடு போன்று புகழ்பெற்ற இக்கோவிலுக்கு பரணி, கார்த்திகை நாட்களிலும் மற்றும் முருகனுக்குரிய அனைத்து விசேஷ நாட்களிலும் விசேஷ பூஜை நடக்கிறது. இத்தல இறைவனை வழிபட வரும் பக்தர்கள் இந்த தீர்த்தத்தில் நீராடி முருகனை வழிபட்டால் வினைகள் நீங்கும் என்பது ஐதீகம். பால்குடம், முடிக்காணிக்கை செலுத்துதல், காது குத்தல் ஆகியவை நேர்ச்சைகள் செய்யலாம். திருமணங்களும் நடத்தப்படுகிறது.